முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சார், இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்குலாம் இந்த ட்ரோன்றது ஒரு அற்புதமான இதுதான். ஆனால் அவங்களுக்கு செயல்படுத்த தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது. நம்மளோட மிஷின் எப்படி சார் ஆப்ரேட் பண்ணுறது, நம்மளோட ட்ரோன் எப்படி சார் ஆப்ரேட் பண்ணுறது?
கண்டிப்பாக இது எப்படின்னா, ட்ரோனுன்றது ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு ஒரு மிஷினாக இருந்தால் கூட இதை ஆப்ரேட் பண்ணுறது எப்படி விவசாயிங்க ஒரு டிராக்டர் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அதோட மிகவும் சுலபமானது.
ம்
இன்னைய டேட்டில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா இடத்துலையும், இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 இடத்துல வந்து இந்த ட்ரோன் பைலட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறவங்களை வந்து பைலட்டுன்னு சொல்லுவாங்க, ட்ரோன் பைலட்டுன்னு.
ம்
கிட்டத்தட்ட 20 இடங்கள்ல அரசாங்கத்தும் ஓனாக அவங்க அக்ரி இன்ஜினியரிங் காலேஜ் TNA இருக்குது, MIT இருக்குது, அது மாதிரி அரசாங்கத்துடைய காலேஜ்லேயும் இது நடத்துகிறாங்க, ப்ரைவேட்டாகவும் இதை நடத்திட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே சார்.
இது எப்படின்னா, ஒருத்தர் வந்து 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அவர் வந்து இந்த ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணி லைசன்ஸ் வாங்கலாம், பைலட் லைசன்ஸ்.
ம் ம் ம்
வயது என்பது வந்து 18லேருந்து 65 வயதுக்கு உட்பட்ட ஆண் இனம், பெண் இனம், இல்லை எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அவங்களால வந்து இந்த லைசன்ஸை வாங்க முடியும்.
ம் ஓகே.
இந்த லைசன்ஸ் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட இந்த பள்ளிகளில், அது RPTO அப்படின்னு சொல்லுவாங்க, 5 நாட்களில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ளையிங் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் கொடுத்துருவாங்க.
கம்பெனி. ம் ம் பண்ணி கொடுத்துருவோம். Okay sir.
அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ட்ரோன், ஏவிரானிக்ஸ் ட்ரோன், நாங்கள் எந்தெந்த கஸ்டமருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு எங்களுடைய பைலட்ஸ், எங்கள் எக்ஸ்பர்ட் பைலட்ஸ், என்ஜினியர்ஸ் அவங்களுடைய வயலுக்கே போய் ஒரு 2 நாட்கள், ஒரு நாள் 2 நாட்கள் அவங்க தேவைப்பட்ட அளவுக்கு எங்கள் ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சொல்லித்தராங்க.
ம் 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 ம்
நேற்று தேதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புறங்களில் இருக்கிற பெண்கள் அவங்க நிறைய பேர் பைலட்டாக இருக்காங்க.
ம் ம்
தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பெண்கள், நம்ம கிராமப்புறத்து பெண்கள் வந்து இன்னைக்கு நம்ம ட்ரோனை வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ட்ரோனில் இருக்கிறாங்க. ஓகே.
அதனால் இது ஒரு சுலபமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன் வந்து எப்படின்னா மேனுவலாகவும் இயக்கலாம், அப்படி இல்லைன்னா அட்டானமஸ் என்று சொல்வார்கள்.
ம் ம்
அட்டானமஸ்னால் தன்னால் இயங்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி எங்கள் ட்ரோனில் இருக்குது.
டெக்னாலஜி ஆட்டோமேட்டிக்காக. ம்
ஆட்டோமேட்டிக்காகும். அது அவங்க வயலுடைய அவங்களோட பவுண்ட்ரி, அவங்களுடைய
ம் ஏக்கரா.
அதாவது மொத்த அவங்க ஏரியா வந்து அவங்க மார்க் பண்ணிட்டாங்கன்னா போதும், ட்ரோனே தன்னால் வந்து அவங்க எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு கையால் ஸ்வைப் பண்ணால் போதும், ட்ரோனுன்றது தன்னால் போய் அந்த வேலைகள் அனைத்தும் முடித்து திரும்பி வரக்கூடிய அளவுக்கு அட்டானமஸ் பிளானிங் எங்கள் ட்ரோனில் உருவாக்கியிருக்கோம்.
ம் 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 Super sir.